ஹாய் ஹலோ welcome viewers, நாமும் இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு என்னடா யாரோ வந்து காலிங் பெல் அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கறதுக்காக வந்து வெளியே வராங்க. வெளியே வந்து அந்த இடத்துல வந்து ரெண்டு பேர் வந்து நிற்கிறாங்க. யாரா அந்த ரெண்டு பேர், கதிரேசனா இல்லை வந்து நிஷாவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அவங்க ரெண்டு பேருமே இல்லையே. ஐயோ எனக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக போச்சே. கதிரேசன் நிஷா எங்கே போயிட்டீங்க? இப்போ வந்திருக்கலாமே நீங்கள் மல்லி இருக்கும்போது. நீங்கள் வந்திருந்தீங்கன்னா ரொம்பவே வந்து மல்லிக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமே. நீங்கள் வந்து வராத போனது வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து மன உளைச்சலுக்கு வந்து ஆளாகிட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலாம். சரி ஓகே, யாரா அந்த ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கதிரேசனுடைய மேனேஜர்ஸ் தான் வந்து ரெண்டு பேரும் வந்து வந்திருக்காங்க. நிறைய இண்டஸ்ட்ரியல் வந்து வச்சிருக்காரு நம்ம கதிரேசன். அதில் வந்து ஒர்க் பண்ணுறவங்கள தான் வந்து அவர் வந்து இந்த ஃபைலை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி கிட்ட வந்து கொடுத்துட்டு வந்துரு. அப்போ தான் வந்து அவள் வந்து எனக்கு வந்து எதிராக வந்து சாட்சி சொல்லாமல் வந்து இருப்பாள், எனக்கு சாதகமாக வந்து சாட்சி சொல்லணும் அவள். அதனால் வந்து நான் வந்து அவளுக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து என்னுடைய பிஸ்னஸ் இதில் வந்து அவளுக்கு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து சொல்லி க கதிரேசன் வந்து ஒப்படைச்சி வந்து விட்டார். அதை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுக்காக தான் வந்து வந்தாங்க. இப்போ வந்து கதிரேசன் தான் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் கதிரேசன் வந்து வராமல் அவருடைய மேனேஜரை வந்து அமுச்சு விட்டதுனால வந்து ரொம்பவே வந்து குழப்பமாக வந்து போயிடுச்சிங்க அந்த இடத்துல. சரி ஓகே, என்ன கதிரவன் தானே வந்து வராருன்னு சொல்லி சொன்னீங்க, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே க கதிரேசன் சார் தான் வந்து அமுச்சு விட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னால் உடனே வந்து கதிரவன் க கதிரவேல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இல்லாத பொல்லாத வந்து தில்லாலங்கடி வேலைலாம் வந்து காட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. உருட்டுங்க, எவ்வளோ உருட்டுறீங்களோ உருட்டுங்க, உங்களுடைய உருட்டு எல்லாத்தையுமே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் கூடிய சீக்கிரம் வந்து உங்களை நினச்சி வந்து பார்த்து சிரிக்கிற வயசு வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சு தெரிஞ்சிருச்சிங்க. சரி ஓகே, இப்படி வந்து அவங்கள வந்து பார்த்து சிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நமக்கும் வந்து ஆசை. ஆனால் மல்லி வந்து வந்து அதை வந்து கண்டுபிடிச்சாதானே வந்து நம்ம வந்து சிரிக்க முடியும். மல்லி வந்து கண்டுபிடிக்காமே வந்து நம்ம வந்து எப்படிங்க வந்து அது வந்து உண்மை பொய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து எப்படி வந்து இது பண்ண முடியும்? அது இல்லாமல் மல்லிக்கு வந்து செம நம்பிக்கையை வந்து ஊட்டுறாங்க. நான் வந்து ஒன்றுமே வந்து பண்ண மாட்டேன், நாளைக்கு வந்து பாரு நீ வந்து கோர்ட்டில் உனக்கு வந்து சாதகமாக தான் வந்து கேஸே வந்து முடியும். விஜய் வந்து என் தம்பி, அவனை வந்து நான் தங்க கம்பி மாதிரி வந்து தாங்குவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அடடடடட எப்பா எப்பா உங்கள் உருட்டல் பெரட்டல் எல்லாம் வந்து தெரிஞ்சு போச்சு. ஆனால் இருந்தாலையும் வந்து நீங்கள் வந்து சும்மா வந்து சமாளிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே ரஞ்சிதா வந்து ஓப்பனாகவே வந்து சொல்கிற சொல்கிறேன், ரஞ்சிதா எப்படியும் வந்து மாட்டிக்குவா. அது வந்து நமக்கு வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சு போச்சுங்க. ஏன்னா அவள் வளர்ற வளருக்கு அப்பா யாராக இருந்தாலும் வந்து கண்டிப்பாக வந்து மாட்டிப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. சரி ஓகே, நாளைக்கு வந்து கோர்ட்டுக்கு வந்து போக போகிறாங்க. விஜய் வந்து வர போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து சாட்சி வந்து யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டால் விஜய் தான் வந்து கொலை பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜட்ஜி வந்து கேட்கும்போது சாட்சி வந்து இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டால் கண்டிப்பாக வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு தரப்பு வந்து சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் ஒரு தரப்பு வந்து வக்கீலே வந்து இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து முழிக்க போகிறாங்க.
அப்படி வந்து இருக்கும்போது ரெண்டு ரெண்டு தரப்புலேயும் வந்து மாட்டிக்கிட்டு வந்து நம்ம மல்லி வந்து முழிக்க போகிறாங்க. மல்லி வந்து நாளைக்காச்சும் வந்து கோர்ட்டுக்கு வந்து வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா டவுட்டில் தாங்க வந்து இருக்குது. கண்டிப்பாக வந்து விஜய்க்காகவாச்சும் வந்து மல்லி வந்து வரணும், அந்த கேஸை வந்து நடக்கிறத வந்து பார்க்கணும். அந்த இடத்துல வந்து இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் வந்து என்ன தில்லாலங்கடி வேலை காட்டுறாங்க அப்படின்றது வந்து மல்லிக்கு வந்து தெரிய வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து நாம் வந்து சொல்லி சொல்ல வருது. அப்படி வந்து அந்த இடத்துல வந்து மாற்றி மட்டும் பேசிட்டாங்க நம்ம ராஜேஸ்வரி, அவ்வளோதான். அவங்க கத்தியை வந்து கண்டிப்பாக வந்து கதிரேசன் வந்து முடிக்கிறாரு இல்லையா, நம்ம மல்லியே வந்து முடிச்சிருவாங்க. அந்த பக்கம் மாற்றி சொன்னால் கதிரேசன் வந்து முடிச்சிருவார், இந்த பக்கம் மாற்றி சொன்னால் மல்லி வந்து அடிக்கிறதுக்கு வந்து ரெடியாக இருக்காங்க. ரெண்டா பக்கமும் வந்து ரெண்டா பக்கம் மத்தளத்துக்கு தாளம் தட்டுவது போல் இருக்கிறது என் நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னார் ஒரு ஆள். அவர் அந்த மாதிரி வந்து இப்போ வந்து மத்தள மத்தளத்துக்கு வந்து இரு பக்கமும் தாளங்கள் மாதிரி தான். இந்த பக்கம் பார்த்தா இங்கே ஒரு கொலை, அந்த பக்கம் பார்த்தா அங்கே ஒரு கொலை, ரெண்டா பக்கமும் மாட்டிக்கிட்டு தபடதாக்கு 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 தபடதாக்குன்னு அடி வாங்க வேண்டியதான். அந்த மாதிரி அடியை வந்து இதுக்கு வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி வந்து வாங்கியிருக்க மாட்டாங்க, இப்போ வந்து வாங்கணும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய கருத்து. அப்படி மட்டும் அந்த மாதிரியான எப்படி பார்த்தாலுமே நீ யாருக்கானா மாற்றி சொல்லு, ரஞ்சிதாவுக்கு வந்து வேட்டிருக்கு, அதே மாதிரி ராஜேஸ்வரிக்கும் வேட்டிருக்கு. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்டர்டைன்மெண்ட்டுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்றத வந்துட்டு நல்லாவே வந்து தெரிஞ்சு போச்சுங்க. அப்படி மட்டும் நடக்கலை, என் பேரை வந்து நானே வந்து மாற்றிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பப்பா, சி you, tata.